டெபாசிட்ஸாக போடும்போது அந்த டெபாசிட்ஸ் பேங்க் ஏதாவது சம் இஷ்யூஸ் ஆகும்போது ஸோ RBIயோட மினிமம் கேரண்டி வந்து உங்களுக்கு இந்த 5 lakhs rupees தான் வரும். ஸோ 5 lakhs போட்டவங்களுக்கு அதான் வரும், 1 crore போட்டவங்களுக்கு அதான் வரும். ET தமிழர்களுக்கு மணிமாறன் கதிரேசனின் அன்பு வணக்கங்கள். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா, இந்த பேங்க்லலாம் நிறையா ஹேக் ஆகுது. ஸோ ஃபண்ட்ஸ் எல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. என்னோடய பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்த பணத்தை வந்து இப்போது ஸ்கேம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டுட்ருக்கோம் இல்லையா? ஸோ பொதுவாக என்னென்னா இப்போது டிஜிட்டல் ஃபார்மில் எல்லாமே மாறிட்டுருக்கு. ஸோ ஃப்ராட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அன்கண்ட்ரோலபுளாக நிறையவே போயிட்டுருக்கு. ஸோ ஈவன் பேங்க்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ சேஃப்டி மெஷர்ஸ் க்ரியேட் பண்ணாலும் அதை தாண்டி சில ஸ்கேம்ஸோ இல்லை அதை தாண்டி நிறையா ஃப்ராட்ஸோ நடக்குது. அண்ட் ஈவன் இப்போ நீங்கள் விட நிறையா கேள்விப்பட்டிருப்பீங்க, உங்களுக்கு ஃபோன் பண்ணி டிஜிட்டல் அரெஸ்ட்டு, அதோட பேமெண்ட், உங்களோட வச்சுருந்த டெபாசிட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வித்ட்ரா பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான நிறையா இஷ்யூஸ்லாம் போயிட்டுருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் நம்ம டெபாசிட்ஸையோ இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டையோ ஒரே பேங்க்கில் வச்சுருக்கலாமா? அப்படி வச்சுருந்தா நமக்கு எவ்வளோ சேஃப்டி அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேங்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோ அல்லது கரண்ட் அக்கௌண்ட்டோ இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்ஸோ இல்லை ரெக்கரிங் டெபாசிட்ஸோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த வேல்யூ எவ்வளவோ அதுக்கு மேக்ஸிமம் 5 lakhs rupees தான் வந்து தருவாங்க. RBIயில் சப்போஸ் வந்து நீங்கள் ஒரு 1 crore rupees வச்சுருக்கீங்க, இல்லை ஒரு 50 lakhs rupees வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணுறீங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்க. அந்த பேங்க்கை வந்து சம் ஹேக் ஆகி பேங்க்கை டிசால்வ் ஆகக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்குது, இல்லை பேங்க்கை வந்து டோட்டலாக க்ளோஸ் பண்ணுறாங்க, லிக்விடேட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் RBI வந்து என்ன பண்ணுன்னா பேமெண்ட்டு நமக்கு பண்ணணும். ஏன்னா RBI தான் என்ன பண்ணுன்னா கிரெடிட் கேரண்டி வந்து கொடுத்துருக்கோம். So deposit insurance credit guarantee corporation சொல்லுவாங்க. அது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட சப்சிடரி. ஸோ அப்போ நீங்கள் எந்த பேங்க்கில் எனி அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணாலும் அதுக்கு பிரின்சிபல் ப்ளஸ் இன்ட்ரெஸ்ட் சேர்த்து ஒரு அக்கௌண்ட்டுக்கு மேக்ஸிமம் 5 lakhs rupees தான் வந்து கேரண்டீடாக RBI bank வந்து தரும். இதுதான் மினிமம். ஸோ மேக்ஸிமங்கிறது வந்து அந்த பேங்க்கில் அதுக்கப்புறம் ஃபண்டோட பொசிஷனை பொறுத்தோ இல்லை அவங்களோட அசட்ஸை பொறுத்தோ அதை லிக்விடேட் பண்ணுறதை பொறுத்து நமக்கு வர வேண்டிய பணம் வரலாம். பட் மினிமமாக எவ்வளோ தான் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5 lakhs rupees தான் வரும். அப்போ நாம் ஒரே பேங்க்கில் மோர் தென் 5 lakhsக்கு மேலே, ஸோ சில பேர்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஒரே பேங்க்லேயே டெபாசிட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. 50 lakhஸோ 75 lakhஸோ இல்லை 1 crores அந்த மாதிரி மொத்தமாக ஒரே பேங்க்லேயே வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க. இப்படி மெயின்டைன் பண்ணுறதுனால தப்பா அப்படின்னா ஆக்சுவலாக தப்பு கிடையாது. பட் நாளைக்கு பேங்க்கில் ஏதாவது இஷ்யூவோ இல்லை அந்த பேங்க் ஏதாவது லிக்விடேட் ஆகிற சமயத்தில் நமக்கு அந்த 1 crore rupees வருமா அப்படின்னா it's a doubt. அப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டை டைவர்சிஃபை பண்ணணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து டெபாசிட்ஸ் வந்து பெரிய டெபாசிட்ஸ் மெயின்டைன் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பெரிய டெபாசிட்ஸ் அமௌண்ட்டை வந்து வேரியஸ் பேங்க்கில் நீங்கள் வந்து வச்சுக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல், சார் இல்லை சார் நான் பேங்க்லேயே எவ்வளோ தான் போட முடியும், எத்தனை பேங்கு நான் வந்து இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறது? இப்போ எனக்கு ஒரே ஒரு பேங்க் அப்படின்னா தாராளமாக நான் அந்த பேங்க்கில் ஈஸியாக மெயின்டைன் பண்ணுறது ஈஸி. இப்போ இதே இது நான் ஒரு 10 பேங்க் 15 பேங்க்கில் நான் போய் டெபாசிட்ஸாக போட்டே வந்தேன்னா அதை மெயின்டைன் பண்ணுறது எனக்கு ரொம்ப கஷ்டமும் கூட. அப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் இதை தவிர்த்து மற்றபடி வேறு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் லைக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸாவோ இல்லை ஒரு பாண்டாவோ கவர்மெண்ட் பாண்டாவோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாவரிஜன் கேரண்டின்னு சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து கன்ஃபார்மாக கேரண்டீடாக இருக்கும். ஸோ ஒரு கவர்மெண்ட் பாண்ட் வாங்குறதோ இல்லை கோல்டு சாவரிஜன் பாண்ட் வாங்குறதோ அந்த மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். பட் நீங்கள் டெபாசிட்ஸாக போடும்போது அந்த டெபாசிட்ஸ் பேங்க் ஏதாவது சம் இஷ்யூஸ் ஆகும்போது ஸோ RBI யோட மினிமம் கேரண்டி வந்து உங்களுக்கு இந்த 5 lakhs rupees தான் வரும். ஸோ 5 lakhs போட்டவங்களுக்கு அதான் வரும், 1 crore போட்டவங்களுக்கு அதான் வரும். அதுக்கப்புறமா தான் பேலன்ஸ் லிக்விடேட் பண்ண பண்ண என்ன மேக்ஸிமம் இருக்கோ it's possible to கெட்டா அப்படின்னா, ஸோ எவ்வளோ வேலிடிட்டி இருக்கோ ஆர் எவ்வளோ வேல்யூ அவங்கள்ட்ட அசட்ஸ் இருக்கோ அதை லிக்விடேட் பண்ணும்போது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் சார் இந்த மாதிரி பேங்க்லாம் திருதுப்புன்னு அப்படி ஆகிடுமா அப்படின்னா அந்த மாதிரி ஆகாது. நம்மளோட RBI நாம்ஸ் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணி தான் அந்த பேங்க் வந்து அப்ரூவல் தராங்க. ஸோ எல்லா பேங்க்ஸுமே அவங்களோட அசட்ஸையும் சரி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் சரி ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வச்சுருக்காங்க, மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் நீங்கள் ஏதாவது பேங்க்கில் இன்வெஸ்ட் பண்ணும்போதோ அந்த மாதிரி ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் போடும்போது அந்த பேங்க்கோட ஃபினான்ஸ் ஸ்டெபிலிட்டி வந்து நீங்கள் பார்த்தீங்க, அவங்க எவ்வளோ வெல்த்தியாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு அந்த கம்பெனியோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, எத்தனை வருஷமாக அந்த பேங்க் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு, ஸோ அவங்களோட டெபாசிட்ஸ் என்ன, இது வரைக்கும் அவங்களோட கிரெடிட் ஒர்த்தினஸ் என்ன அப்படிங்கிறத ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் டெபாசிட்ஸ் போடுறது நல்லது. சரி, இது இல்லாமல் வேறு ஏதாவது நமக்கு இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ். நம்ம போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா பேங்க் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க, எஃப்டி வச்சுருக்காங்க, அதே மாதிரி ரெக்கரிங் டெபாசிட்ஸும் வச்சுருக்காங்க. இப்போ நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போய் அந்த டெபாசிட்ஸோ இல்லை ரெக்கரிங் டெபாசிட்ஸோ இல்லை சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்லேயோ நீங்கள் பணம் போடும்போது தாராளமாக அந்த பேங்க்லேருந்து எந்த விதமான இஷ்யூஸ் வந்தாலும், அதே போஸ்ட் ஆஃபீஸுக்கே சம் இஷ்யூஸ் வந்தாலும் 100% கிளைம் நமக்கு கிடைக்கும். ஏன்னா போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் இங்கே சாவரிஜன் கேரண்டி, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் இது 100% கேரண்டி கொடுக்குது. ஸோ அப்போ எந்த இஷ்யூஸ் போஸ்ட் ஆஃபீஸ்க்கே வந்தால் கூட நம்ம போட்ட பணம் அந்த 1 crore நீங்கள் போட்டிருக்கீங்க இல்லை 50 lakhs நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிருக்கீங்க அப்படின்னா அந்த ஃபுல் அமௌண்ட்டுமே நமக்கு கிடைக்க 100% வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீம், இது வந்து RBI க்கு கீழே வராது. இப்போ பேங்க்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா reserve bank of India கீழே வரும். So reserve bank of India வந்து DIGCC, அதாவது deposit insurance credit guarantee corporation தான் வந்து அந்த டெபாசிட்ஸ்க்கும் டெபாசிட்ஸ்க்கு வந்து கேரண்டி கொடுக்குறாங்க. பட் இங்கே போஸ்ட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் direct guarantee by the central government, இந்த சாவரிஜன் கேரண்டின்னு சொல்லுவோம். ஸோ இங்கே நீங்கள் even 1 lakh or 5 lakhs or 1 crore or 5 crores any amount நீங்கள் டெபாசிட் பண்ணாலும் அது 100% கிளைம் பண்ணுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ நம்ம மேக்ஸிமம் நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸ்லையும் நீங்கள் என்ன பண்ணலான்னா உங்களுடைய டெபாசிட்ஸோ இல்லை இன் வாட்எவர் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டையோ இல்லை நீங்கள் அங்கே மாற்றிக்க முடியும். சார், அப்போ நான் இதெல்லாம் பார்த்தா பேங்க் அக்கௌண்ட்டே மெயின்டைன் பண்ண முடியாதா? இல்லை இல்லை, தாராளமாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுங்கள், டைவர்சிஃபை பண்ணுங்கன்னு தான் சொல்கிறேன். ஸோ ஒரே டெபாசிட்ஸாக இல்லாமல் ஒரு 10 டெபாசிட்ஸாவோ இல்லை 5 டெபாசிட்ஸாவோ இல்லை 3 டெபாசிட்ஸாவோ உங்களால் எந்த அளவுக்கு அதை டைவர்சிஃபை பண்ண முடியுமோ அந்த மாதிரி டைவர்சிஃபை பண்ணுங்கள். Not only in fixed deposits, even அதை நீங்கள் வந்து சாவரிஜன் பாண்டாவோ இல்லை கவர்மெண்ட் பாண்டாவோ கூட நீங்கள் என்ன பண்ணலான்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஸோ இது போஸ்ட் ஆஃபீஸ் மட்டும்தான் இந்த மாதிரி கேரண்டி இருக்குமானா 100% போஸ்ட் ஆஃபீஸுக்கு மட்டும்தான் 100% கிளைம் இருக்குது. பேங்க் வந்து ஒன்லி 5 லேக்ஸ் தான். ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி வந்து வெறும் 1 லேக் ருபீஸ் தான் இருந்தது. இப்போ தான் அது என்னவாயிருக்குன்னா 5 லேக்ஸ் ருபீஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பட் அதுவுமே 2021 பண்ணது. இப்போ வரைக்கும் 25 26 வரைக்கும் எந்த விதமான அமெண்ட்மெண்ட்ஸும் சோஃபார் இப்போ இல்லை. ஸோ இப்போ வரைக்கும் 5 லேக்ஸ் ருபீஸ் தான் இருக்குது. ஸோ உங்களோட பேங்க்கில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது எப்படி போடும்போது நீங்கள் அதனுடைய கிரெடிட் ஒர்த்தினஸ் பார்த்து பண்ணுறது நல்லது.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ettamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.